எல்லா புகழும் இறைவனுக்கே. Hi friends, A Square நேச்சுரல் ஹெர்பல் ப்ராடக்டில் நம்ம வந்து இப்போ நம்மள்ட்ட இருக்கிற மொத்த சோப்பு என்னென்ன சோப்பு இருக்குங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நம்மள்ட்ட வந்து ஒரு இருபத்தி ரெண்டு வகையான சோப்புகள் இருக்குது. இதோட இதோட தனித்தனி தனித்தனி வீடியோ நான் இது எது எதுக்கு யூஸ் ஆகும், என்னென்ன பெனிஃபிட்டுங்கிறத நான் தனித்தனி வீடியோவில் நான் போட்டுட்டேன். இப்போ வந்து நம்மள்ட்ட மொத்தம் இருபத்தி ரெண்டு வகையான சோப்பு இருக்குது. இது என்னென்ன சோப்புன்னு உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். இது வந்து கோட் மில்க் சோப்பு, இது டுவெண்ட்டி கே கோல்டு சோப்பு, இது வந்து வே லாவெண்டர் சோப்பு, இது வந்து ஸ்கின் ஒயிட்னிங் சோப்பு, இது வந்து சார்கோல் சோப்பு, இது வந்து ஆவாரம் பூ சோப்பு, ஆரஞ்சு பீல் சோப்பு, ரோஜாப்பூ கற்றாழை சோப்பு, குப்பமேனி கற்றாழை சோப்பு, ஆவாரம் பூ சோப்பு, இதுவும் இது பிரைட்னிங் சோப்பு, முல்தானி மட்டி சோப்பு, நலுங்கு மாவு சோப்பு, ரெட் வைன் சோப்பு, குங்குமப்பூ சோப்பு, பீட்ரூட் சோப்பு, திருநீற்று பச்சிலை soap, papaya soap, carrot soap, சங்குப்பூ soap, manjistha soap, neem and turmeric soap. நம்மள்ட்ட வந்து இருபத்தி ரெண்டு வகையான சோப்பு இருக்குது. இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஃபேஸில் வந்து க்ளோவிங், சைனிங்கு, அப்புறம் நம்ம வந்து தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அரிப்பு, கருமை எல்லாமே சரி பண்ணுறதுக்கு இந்த சோப்பு வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். இதில் நீங்கள் எந்த சோப்பு வேணாலும் வாங்கி யூஸ் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். இந்த சோப்பில் எந்த சோப்பு உங்களுக்கு வேணும்னாலும் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டரு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.